இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்பட்டிருக்கும் நிலையில் தற்போது பாகிஸ்தானுக்கு உள்ளேயே பலூச்சிஸ்தான் என்ற தனிநாடு கேட்கும் ஆதரவாளர்கள் பாகிஸ்தான் ராணுவம் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் Baloch எழுத்தாளர் மிர்யார் Baloch பலூச்சிஸ்தானை பாகிஸ்தானிலிருந்து பிரித்து சுதந்திர நாடாக ஐநா சபை அங்கீகரிக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் இந்திய அரசு பலூச்சிஸ்தான் தூதரகத்தை டெல்லியில் தொடங்க அனுமதி வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். பாகிஸ்தானில் தனிநாடு கேட்டு வரும் Baloch விடுதலை ராணுவத்தின் மிர் யார் Baloch Baloch மக்களின் உரிமைக்காக குரல் எழுப்பி வருபவர். தற்போது இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாத முகாம்களை இலக்காக கொண்டு Opeartion Sindoor நடவடிக்கையை இந்தியா தொடங்கியுள்ள நிலையில் அவர் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். சமூக வலைதளமான எக்ஸில் தொடர்ந்து பல பதிவுகளையும் இட்டு வரும் மிர்யார் Baloch ஐநா அமைதிப்படையை பலூச்சிஸ்தானுக்கு அனுப்ப வேண்டும் எனவும் பாகிஸ்தான் ராணுவத்தை அந்த பகுதியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். பாகிஸ்தானிலிருந்து Baloch சுதந்திரத்தை அறிவித்து விட்டதாக கூறியுள்ள மிர்யார் Baloch, Baloch விடுதலை போராளிகள் பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் உள்ள டேரா புக்டி பகுதியில் உள்ள எரிவாயு கிணறுகளை தாக்கியதாக கூறியிருக்கிறார். மேலும் பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத நாடு விரைவில் வீழ்ச்சியடையும். நாங்கள் எங்களது சுதந்திரத்தை அறிவித்துள்ளோம். இந்தியா பலூச்சிஸ்தான் தூதரகத்தை டெல்லியில் தொடங்க அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டிருக்கிறார். மேலும் ஐநா உடனடியாக பலூச்சிஸ்தானின் சுதந்திரத்தை அங்கீகரிக்க வேண்டும், அனைத்து ஐநா உறுப்பினர்களின் கூட்டத்தையும் கூட்டி ஆதரவை அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார். பலூச்சிஸ்தானுக்கு உடனடியாக ஐநா அமைதிப்படை அனுப்பப்பட வேண்டும். பாகிஸ்தான் ராணுவம் பலூச்சிஸ்தானின் நிலம், ஆகாயம் மற்றும் கடல் பகுதிகளை விட்டு வெளியேற வேண்டும். பலூச்சிஸ்தானில் பாகிஸ்தான் அரசில் பணிபுரியும் அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும். புதிய பலூச்சிஸ்தான் அரசாங்கம் விரைவில் அறிவிக்கப்படும். Baloch பெண்களுக்கு அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் வழங்கப்படும். மேலும் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் எங்கள் சுதந்திர விழாவில் பங்கேற்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பாகிஸ்தானுக்குள் Baloch விடுதலை ராணுவம் பலூச்சிஸ்தான் என்ற தனிநாடு கேட்டு பல ஆண்டுகளாகவே போராடி வருகிறது. குறிப்பாக மே 7ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அந்த கோரிக்கை மிக தீவிரமடைந்திருக்கிறது. இந்தியா பாகிஸ்தானுக்கு வெளியே இருந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கும் நேரத்தில் பாகிஸ்தானுக்கு உள்ளே இருந்து பாகிஸ்தான் ராணுவத்தினர் மீது Baloch விடுதலை ராணுவத்தினர் தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். சமீபத்தில் பாகிஸ்தான் ராணுவம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 14 பேர் பலியானதாக Baloch விடுதலை ஆர்மி வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் Baloch பிறந்துவிட்டதாகவும் அதனை இந்தியா மற்றும் ஐநா அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்திருப்பது உலக அளவில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.